பாருங்கள், இந்த நாலு இன்ச்சு தான் நமக்கு வந்து மெயின் டாட்டுக்கு வேணும். நீங்கள் இங்கே நாலே கால் வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிங்க. இது ரெண்டுமே ஒரு அப்ராக்சிமேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க, வச்சு இப்படி கோடு போட்டுங்க. இந்த பாயிண்ட் மார்க் தெரியறதுக்காக தான். இப்போ முடிஞ்சுங்களா? இப்படி போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சைஸு இப்போ போட் நெக் வந்து நம்ம வந்து எப்படி cutting பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நார்மல்லையும் வந்து cutting பண்ணலாம், இதே லைனிங்லேயும் வந்து கட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து நார்மல், அதாவது டூ பை டூ தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு தைச்சி கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா cutting பண்ண போகிறோம். இதே தான் வந்து லைனிங்கை நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தட் தான் வரும், எந்த விதமான மாற்றமும் வராது உங்களுக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த மெத்தட் என்னவோ நீங்கள் லைனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன லைனிங் வந்து நம்ம வெட்டிட்டு அது மேலே வச்சு ஒரிஜினல் வச்சு நம்ம வந்து கட் பண்ணுவோம். இது வந்து சேம் அதே மெத்தட் தான் வரும். இது நார்மலாக அவங்களுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி நான் வந்து cutting பண்ண போகிறேன். இது வந்து எப்படி மெஷர்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு வந்து ஒன்றா சொல்லிட்டு வரேன். நாற்பது சைஸ்க்கு உண்டான மெஷர்மெண்ட் பிரகாரம் போட் நெக் வந்து எப்படி கட் பண்ணணுங்கிறத ப்ராப்பராக வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இது எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகிடும். ஒரு சிலது வந்து மாற்றம் வரும். அது என்னங்கிறது நீங்கள் அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல் அளவுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. நீங்கள் மடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சோட வச்சுங்க, அதாவது லைட்டாக தள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு கணக்கு வந்துடும். நீங்கள் இவ்வளோட தள்ளி வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிங்க. இல்லை ஸ்கேல் அளவுக்கு சின்னதாக மடிப்பேன்னா அந்த மாதிரி பண்ணிங்க. அவங்க வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஹைட் அதாவது அளவெல்லாம் எடுத்துட்டேன். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி பதினாலு வைக்கிறேன். பார்த்துட்டு வாங்க, அப்போ புரியும் உங்களுக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஷோல்டர் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு இருக்குது. சரிங்களா? போட் நெக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஷோல்டர் என்ன இருக்குதோ அதான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி எடுக்கணும். பதினேழு இன்ச்சு இருக்குது. நீங்கள் வந்து பதினேழு இன்ச்சும் வைக்க தேவையில்ல, உங்களுக்கு வந்து பதினஞ்சு வச்சாவே போதுமானது. நான் பதினஞ்சு வைக்கிறேன். பதினஞ்சுன்னு வந்து பதினஞ்சில் பாதி பார்த்தீங்கன்னா ஏழரை வரும். இந்த இடத்துல வந்து ஷோல்டர், அதாவது கை வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து துணி வந்து பிடிக்கும் கை வைக்கும்போது. அதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி வச்சு நீங்கள் வந்து எட்டு இன்ச்சு கணக்கு பண்ணி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து ஆம்கோல் கனெக்ட் பண்ணி இங்கே வந்து ஏழு இன்ச்சில் இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இதை வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்படி வந்து ஸ்கேல் வச்சுங்க. நான் எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுறோன்னு அதே மாதிரி பண்ணுங்கள், மிஸ்டேக்கே வராது. கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்கேல் எடுத்து நீங்கள் வந்து ஆம்கோலுக்காக ரவுண்டாக அப்படி வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நாற்பது சைஸு. சரிங்களா? நாற்பது சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இருபது வைப்போம். இருபதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பத்து வரும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அவங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து போட் நெக் எப்போவுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது நெக்கு வந்து உங்களுக்கு தெளிவாக ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். போட் நெக் வந்து மாறும். இப்போ நீங்கள் நெக்கில் வந்து வந்து நான் இறக்கி வைக்க போகிறேன் அப்படின்னா ஷோல்டர் வந்து இவங்களுக்கு வந்து என்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு பதிமூணு வந்து வச்சாவே போதும். அதாவது நெக் வந்து ஒரு ஆறு ஆறரை வைக்கிறாங்க, ஏழு வைக்கிறாங்கன்னா அதுவே போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக் வந்து இங்கே பாருங்கள், எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மெத்தடு ஓகே. ஒம்பது பத்து பதினொன்று இதுக்கு மேலே தாண்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இதில் ஒரு சில விஷயம் சொல்லிடுறேன். இந்த பத்து தான் வந்து ஒரிஜினல். இதை வச்சு தான் நீங்கள் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா இங்கே ஒன்றரை இன்ச்சு விட்டு, அதாவது ஒன்றரை இன்ச்சு துணி செப்பரேட். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து விரிவு அடைஞ்சிரும், அதனால் சொல்கிறேன். இல்லை நான் வந்து ஆறு இன்ச்சு வைக்க போகிறேன், ஏழு இன்ச்சு வைக்க போகிறேன் அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் வந்து நான் இப்போ சொல்கிற மெத்தட் பிரகாரம் நீங்கள் cutting பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், நாற்பது இன்ச்சு சுற்றளவு பாடி, சரிங்களா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நாலு இன்ச்சு வச்சிங்கனாவே போதும். போட் நெக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாற்பத்தி அஞ்சு வச்சுங்க சுற்றளவில் நான் சொல்ல வரேன். அப்போ நாற்பத்தஞ்சு வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து பாதி எவ்வளோ வரும்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக எல்லாம் சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இங்கே பாருங்கள், இப்படி வந்து நீங்கள் அளந்துங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட பாடி மெஷர்மெண்ட் என்ன இருக்கோ, ஏன்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வந்து வந்துடும். இருபத்தி ரெண்டு வருதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த இருபத்தி ரெண்டரை அப்படியே கனெக்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள் பதினொன்னே கால் வந்துடும், சரிங்களா? அந்த பதினொன்னே கால் தான் வந்து நமக்கு வந்து வைக்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், இதுதான் நமக்கு ஒரிஜினலு. இப்போ அப்படியே என்ன பண்ணுங்கள், ஒன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிங்க. இது வந்து நம்ம துணி எக்ஸ்ட்ரா விடுவோம் தெரியுங்களா? இது ஃபினிஷிங்கு, இது எக்ஸ்ட்ராவாக துணி விட்டுருவோம், அது அதுக்குண்டான மெஷர்மெண்ட்டு, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், பாருங்க, இங்கேருந்து கரெக்டாக இங்கே வைங்க. பதிமூணு வருது, பதிமூணு கொஞ்சம் கம்மியாக தான் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் இங்கே என்ன பண்ணுங்கள், கரெக்டாக பன்னெண்டரை வச்சுங்க. பன்னெண்டரை வச்சு அப்படி மார்க் பண்ணிங்க. ஸ்டெப் ஸ்டெப்பாக பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக புரிஞ்சிடும். கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இது வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும். அதுலேருந்து கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டரை இன்ச்சில் இப்படி ஒரு மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக மூன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இதை எடுத்துங்க, இப்படி வந்து மார்க் பண்ணிங்க, பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. போட்டிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேருந்து இப்படி வளைச்சும் கொண்டு போகலாம். இதை ரெண்டு மூணு விதமாக வெட்டிக்கலாம். நம்ம வந்து இல்லை யூ மாதிரி இங்கே கொண்டு போகலாம் அப்படின்னாலும் பண்ணலாம். இல்லை நான் வந்து இப்படி வளைச்சி ரவுண்டு மாதிரி கொண்டு போகிறனாலும் பண்ணலாம். அது உங்கள் விருப்பம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், அது நார்மலாக கொண்டு போகிறேன், நார்மலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக், சரிங்களா? இது வந்து பேக் வந்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். இப்போ பார்த்துட்டே இருங்க. ஃப்ரண்ட் வந்து வேறு மாதிரி நம்ம வெட்டணும், அது தெரிஞ்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு என்னென்ன மிஸ்டேக்லாம் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஈஸியாக கட் பண்ணிடலாம், சீ சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். எந்த விதமான மிஸ்டேக்கும் உங்களுக்கு வரவே வராது. கரெக்டாக கோட்டுக்கு வெளியவே அப்படியே வெட்டிடுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இதையும் அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இப்போ வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து லைட்டாக வெட்டி விட்ருங்க. ஏன்னா ஒரு சிலது கொஞ்சம் கரெக்டாக வரும், ஒரு சிலது பிசுறு இருந்ததுன்னா நீங்கள் வெட்டி எடுத்துருங்க. அப்போ தான் ஒரே மாதிரி தைக்கும் போது ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இது என்ன பண்ணுங்கள், இது நெக் வந்து நம்ம வெட்டி இருந்துறீங்களா, அதாவது மார்க் பண்ணி பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக கோட்டில் வெட்டினாலும் சரி கோட்டுக்குள்ளே வெட்டினாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, அப்படியே வந்து அப்படியே வெட்டிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே அறுக்காத்து போட்டுருங்க. இப்போ இது வந்து பேக்குக்கு வந்து சரியாக கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட் வந்து நம்ம வெட்ட போகிறோம். இது பேக் ஓப்பன் ஃப்ரண்ட் ஓப்பன் எப்படி வேணாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பேக் வேணும் ஃப்ரண்ட் வேணுமாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்குக்கு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வெட்டணும். இது ஃப்ரண்ட் ஓப்பன் தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால் ஃப்ரண்ட் ஓப்பனுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லித்தரேன். பேக் ஓப்பன் யாருக்கா வேணும்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வே வரும், நம்ம நிறையா வரும். அது மாதிரி வரும்போது நான் அதையும் வந்து வந்து வீடியோவை நான் போட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃப்ரண்ட்டுக்காக இப்படி மார்க் பண்ணுறோம். இது வந்து கட் ப்ளவுஸ் மாதிரி தான் நம்ம வந்து cutting பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. பிரின்சஸ் கட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட் நெக் வந்து கட் பண்ணலாம், கட் ப்ளவுஸ்லேயும் பண்ணலாம். கட் ப்ளவுஸ் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வராது, பார்த்தா மேலே கீழே சரி வராமல் போயிடும். அதனால் இது வந்து ப்ராப்பராக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வரவே வராது. பாருங்கள், முக்கால் இன்ச்சு தள்ளி கோடு போட்டுங்க. இங்கே பாருங்கள், இதில் ஒரு கோடு போட்டுங்க. ஏன்னா இது மடித்து தைச்சிருவோம், இதான் ஒரிஜினல், சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு பாருங்கள், இந்த நெக் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து அப்படியே வந்து மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான், மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதை எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல் அளவுக்கு ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டுருந்தீங்களா, லைட்டாக தள்ளி வச்சு இங்கே ஒரு கோடு போட்டுருங்க. இதை அர்க்காத் போட்டுருங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பார்த்துட்டு இருங்க, உங்களுக்கு தான் புரியும். இப்போ இந்த ஸ்கேல் எடுத்து இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு தள்ளி வைங்க. ஒரு இன்ச்சு தள்ளி இப்படி மார்க் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சு தான் வரும். வந்துச்சுங்களா? இந்த ஒரு இன்ச்சு வரும். ஒரு இன்ச்சு தள்ளி வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே தான் நம்ம கட்ட போகிறோம். இது பாருங்கள், பதிமூன்றரை, அதாவது மெயின் டாட் வந்து பதிமூன்றரை வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த நாலு இன்ச்சு தான் நமக்கு வந்து மெயின் டாட்டுக்கு வேணும். நீங்கள் இங்கே நாலே கால் வச்சு இது ஒரு மார்க் பண்ணிங்க. இது ரெண்டுமே ஒரு அப்ராக்சிமேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க.
வச்சு இப்படி கோடு போட்டுங்க. இந்த பாயிண்ட் மார்க் தெரியறதுக்காக தான். இப்போ முடிஞ்சுங்களா? இப்படி போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிங்க. இங்கே ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ என்ன பண்ணுங்க, கரெக்டாக வந்து மேலேருந்து அப்படியே ஒரு மார்க் பண்ணிங்க. இது வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வரவே வராது, பக்கா ஃபிட்டிங் பக்கா வரும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதை வந்து கிராஸ் cutting கேட்டாங்கன்னா நீங்கள் கிராஸ்லோட போட்டுக்கலாம். இல்லை ஸ்ட்ரைட் கட்டிங்னா ஸ்ட்ரைட் cutting போடலாம். அவங்க ஸ்ட்ரைட் தான் கேட்டுருக்காங்க. கிராஸ் cutting வேணால் நீங்கள் கிராஸாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், யோக் பட்டிக்காக கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் மூன்றரை இன்ச்சு வச்சுங்க. இங்கேயும் மூன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. மூணு மூன்றரை கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, நான் வந்து நான் வந்து மூன்றரை வைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படி வந்து மார்க் பண்ணிங்க. கரெக்டாக அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் பார்த்துட்டே இருங்க, அப்போ தான் புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் மார்க் பண்ணால் உங்களுக்கு குழப்பமாயிடும். அதனால் வந்து இது இப்படியே இருக்கட்டும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதை வந்து அழகாக வந்து கட் பண்ணிக்கலாம். நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துங்க. இது வந்து நம்ம வெட்டி எடுத்து, இதுதான் ஒரிஜினல், இதை வெட்டி எடுத்துடணும். இதே மாதிரி இங்கே பாருங்க, நான் வெட்டுற மாதிரி வெட்டிக்கங்க. நெக் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படியே அழகாக கோட்லேயே வெட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக இருக்கும், ஃப்ரண்டில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், இது வெட்டும் போது ஃப்ரண்ட்டு வெட்டும் போது இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து ஆரம்பித்து கோட்டுக்கு உள்ளே வெட்டிடுங்க. இப்படி லைட்டாக கால் இன்ச்சு மாதிரி இப்படி லைட்டாக உள்ளே வெட்டுங்க. உள்ளே வெட்டிட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், அர்க்காத்து போட்டுருங்க. இது ஏன் உள்ளே வெட்டுறோங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்கிறேன், புரியும் உங்களுக்கு. இப்படி பாருங்கள், அர்க்காத்தெல்லாம் போட்டிங்களா? இப்போ நல்லா இது வெட்டினீங்கன்னா மட்டும்தான், ஏன்னா ஃப்ரண்டில் நம்ம ஒரு இன்ச்சு கொண்டு போயிட்டோம், இங்கேயும் கொஞ்சம் கொண்டு வந்துருக்குறோம். இது வந்து அவங்க போட்டாங்கன்னா பேக்குக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்டில் வந்து இந்த இடத்துல துணி வரும், துணி வராமல் இருக்குது. ஃப்ரண்டில் கொஞ்சம் வந்து நம்ம டைட் கொடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரண்ட்லேயே அந்த லூஸ் வந்து முன்னாடி இந்த கொக்கி போடும்போது அங்கே ஃபிட்னஸ் கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் வந்து இதை கம்மி பண்ணியிருக்கிறோம். இந்த இடமும் பார்த்திங்கன்னா நல்லா இழுத்து பிடிக்கும். இப்போ ஸ்லீவ்ஸ் வெட்டுறதும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து வேறு மாதிரி தான் வெட்டணும். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. முடிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க.
இது நார்மலாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், நான் வந்து நார்மல் ப்ளவுஸ் வெட்டுற மாதிரியே உங்களுக்கு வெட்டுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஏழு இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஒரு ஏழு இன்ச்சு கேட்டிருக்காங்க. நான் வந்து ஏழரை வைக்கிறேன். ஏழரை வச்சிட்டாங்களா? இங்கே பாருங்கள், இது அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் ஏழரை இன்ச்சு இப்படி கனெக்ட் பண்ணிங்க. இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு நம்ம வைப்போம். இது மூன்றரை இன்ச்சு வச்சுங்க. இது உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு புரியும். வச்சிட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்கேல் எடுத்துங்க. இது இது வந்து டெய்லரிங், அதாவது ஃபிட்டிங்காகவே இந்த ஸ்கேல் வந்து தயாரிக்கப்பட்டிருக்குது. ஃபிட்டிங் செம்மையாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சு வெட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் பக்கா வந்துடும். எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு இதே மாதிரி மார்க் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து மார்க் பண்ணிட்டீங்களா? அப்படியே மேலே அப்படி கொண்டு போங்க. ஒரு இன்ச்சு மேலே தள்ளி வைங்க. ஒரு இன்ச்சு மேலே தள்ளி வச்சுட்டு இதை இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் ஓப்பன் வந்து எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏழு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க அவங்களுக்கு. ஏழு ஏழு பதினாலு சுற்றளவு நான் சொல்ல வரேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா எட்டரை வைக்க போகிறோம். எட்டரை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இது அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பதினோரு இன்ச்சு வருது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு வந்தது. அந்த பத்தொம்போது இன்ச்சு இங்கே வந்துருச்சு கரெக்டாக. உங்களுக்கு ஒம்பது இங்கே பாருங்கள் ஒம்போதரை ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே வந்துருச்சு. இப்போ வந்து இதை என்ன பண்ணுங்கள், இதை மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணி இதை வெட்டுறதும் பார்த்துங்கன்னா எப்படி வெட்டுறங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இது வந்து மடித்து நம்ம தைக்கலாம், இல்லை எம்மிங் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அவங்கவுங்க விருப்பம்தான். எம்மிங் வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நார்மல் ப்ளவுஸ்னால் இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக வந்துடும். புதுசாக நீங்கள் வந்து வெட்டி பழகுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா நார்மல் ப்ளவுஸ் வந்து வெட்டி தைச்சி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் ப்ளவுஸுக்கு வச்சு அதாவது வெட்டி தைச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைனிங்க்கு வந்து நீங்கள் வந்து இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்காக சொல்ல வரேன். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நம்ம மார்க் பண்ணது வெட்டி எடுத்துடலாம். இப்போ இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த சின்ன பிட்டுக்காக இங்கே பாருங்கள், இதை வந்து போட்டுங்க. அப்படி போட்டுட்டு இதை போட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்படி வெட்டிக்கிங்க. இடமும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வெட்டிங்க. இது வந்து நம்ம இது தைக்கும் போது இப்படி பாருங்கள், கரெக்டாக அந்த இடமா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ்ஸ் வந்து வெட்டியாச்சு. இப்போ வந்து யோக் பட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் துணி இருந்தது அப்படின்னா நீங்கள் துணி போட்டுக்கலாம். இல்லை இது சிங்கிள் துணி தான் வரும்னா, அதாவது ஒன் சைடு நீங்கள் வந்து இதை போட்டுட்டு ஸ்டிப்புக்காக வந்து நீங்கள் வந்து டபுள் துணி லைனிங்கில் போடலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபேண்ட்டு துணி இருந்ததுன்னா ஃபேண்ட்டு துணி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து மூன்றரை இன்ச்சு நான் வந்து ஹைட் வந்து அதில் வச்சு அதாவது வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ப்ளஸ் அஞ்சரை, அதாவது அஞ்சரை இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இந்த யோக் பட்டியோட லென்த்து எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிங்க. இப்படி பாருங்கள், ஏழு பத்தரை இன்ச்சு வருது. இப்படி பாருங்க, இப்படியே வச்சுங்க. பத்தரை இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. கரெக்டாக இப்படி கோடு போட்டுங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்படி போட்டுங்க. போட்டுங்க பாருங்க, முக்கால் இன்ச்சு கணக்கு பண்ணிங்க. அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இங்கே வெட்ட வெட்ட உங்களுக்கு வந்துடும். மார்க் பண்ணணும்னு தேவையில்லை. நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காட்டுறேன் இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு. கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு வந்து பழக பழக உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இது வந்து பேக்கு நம்ம வந்து கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட் வந்து நம்ம குறைச்சிருக்கனால பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா பேக்கில் வந்து விரிவடைஞ்ச மாதிரி இருக்கும், அதனால் இது வந்து அப்படியே உட்காந்துரும். ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் குறுகல மாதிரி இந்த இடம் லூஸ்லாம் வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் குடஞ்சி எடுத்துருக்கிறோம். ஸ்லீவ்ஸும் அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வைக்கிற இடத்துல மூன்றரை வச்சிருக்கிறோம். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து தைச்சி, அதாவது தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபிட்டிங்லாம் செம்மையாக உட்காரும், பக்காவாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எந்த விதமான மிஸ்டேக்குங்கிறது வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது நிறையா வந்து நான் வந்து தைச்சி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தைச்சி கொடுன்னு இருக்காங்க. ஓகேங்க, நான் நார்மல்லே தைச்சி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் விருப்பம் தான் அப்படின்னா நார்மலாக தைச்சி கொடு, தைச்சி கொடுத்தீங்கன்னா ஓகே அப்படின்னு இருக்கிறாங்க. நான் அதனால நார்மலே அவங்களுக்கு வந்து நான் தைச்சி கொடுக்குறேன். இது forty size ப்ளவு போட் நெக்கு. இதை நீங்கள் நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தைச்சி பழகணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒன்று தைச்சி பழகிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து லைனிங்களோட தைச்சி பழகிக்கலாம், நல்லா பக்காவாக வரும். இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ எவ்வளோ வச்சுருக்கேங்கிறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். தெள்ள தெளிவாக பார்த்து உங்களுக்கு இதே மெஷர்மெண்ட் இருந்ததுன்னா இதே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஜஸ்ட்டு வந்து ஓகே தான் அப்படின்னா ஓகே. ஹைட்டு வேணால் நீங்கள் ஹைட் வச்சுங்க. அதே மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஆம்கோல் உங்களுக்கு மாறுதுன்னா நீங்கள் ஆம்கோல் இது வந்து இதுலேருந்து ப்ளஸ் பண்ணிங்க. அதேமாதிரி ஓப்பன் அதே மாதிரி தான் ப்ளஸ் மைனஸுங்கிறது பண்ணிங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேம் அதே தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் சைஸும் அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். அதாவது நாற்பது, ஹிப் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ். சரிங்களா? இதுதான் வந்து அவங்களுடைய சரியான அளவு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து முன்ன பின்ன வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஆறு அந்த மாதிரி இருந்தது, நான் முப்பத்தஞ்சு மாதிரி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா போட் நெக்குங்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த இடத்துல லூஸு டைட்டெல்லாம் வந்து ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு வந்து டைட்டாக தான் வேணும்னு இருக்கிறாங்க. டைட்டாக வந்து எடுத்துருக்கிறேன். வேணுன்னா லூஸ் நான் அவங்களே பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன அவங்களுக்கு வந்து இடுப்பில் வந்து வரலாம். அது எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக வந்துன்னு சொல்ல முடியாது. அதனால் அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இந்த இடத்துல வந்தாலும் வரலாம், மற்றபடிலாம் எதுவுமே வராது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் எடுத்துருக்குது. இதில் எந்த விதமான மாற்றமும் வராது, ஃபிட்டிங் பக்காவாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி தைச்சிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் என்ன ஏதுங்க கேளுங்க. உங்களுக்கு வந்து எ கொஞ்சம் டைம் ஆனால் நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவையானது என்னவோ நான் கண்டிப்பாக வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டே இருப்பேன். Thank you friends.